அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவதுங்க இந்த வீடியோவில் ஆடிட்டு இருக்கல இந்த பொண்ணும் பையனும், அதில் இந்த பொண்ணை பற்றி வந்து நான் சொல்லிலாம் உங்களுக்கு தெரிய வேண்டியதே இல்லை. இந்த பொண்ணை வந்து எல்லாருக்குமே தெரியும், உலகத்துக்கே தெரியும் எப்பேற்பட்ட பொண்ணு அப்படின்னு. இந்த பொண்ணு தான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்பர் ஒன்று. இது நம்ம அந்த வேலை சொல்ல வேண்டாம். ஆக்சுவலாக வந்து இந்த பொண்ணு வந்து ஒரு பையன் கூட ஆடிட்டு இருக்கல, இந்த பையன் தான் இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய புருஷன் அப்படின்னு கேள்விப்பட்டேன். என்னன்னு தெரில நம்மளுக்கு உண்மையாக பையான்ட்டு. ஆனால் இதே பொண்ணு தான் சில மாதங்களுக்கு முன்னால் இன்னொருத்தவங்களை வந்து டான்ஸ் ஆடி வீடியோ போட்டது. கேட்டால் அதுதான் என் புருஷன் அப்படின்னு சொன்னாங்க, அந்த பொண்ணு சொல்லுச்சு. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்தா இவங்களும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கு, என்னன்னு எனக்கு தெரில. இதில் வேறு பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து பேட்டி அளிக்கும்போது நான் வீடியோ பார்த்தேன் அந்த பே பேட்டியை. அந்த யூடியூப் சேனலுக்கு இதே வேலை தான், இந்த மாதிரி தற்கொலைகள்லாம் பிடிச்சி பேட்டி எடுக்கிறது அதனோட வேலை. அந்த யூடியூப் சேனலில் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்லுதுன்னா, இவர் வந்து எனக்கு கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. ஆக்சுவலாக வந்து கடவுளுக்கு வேறு வேலையே இல்லை பார்த்தீங்களா. உங்களை மாதிரி வந்து புருஷனும் கூட வாழ முடியாமல் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்க பொண்டாட்டிகளுக்கெல்லாம் எவன் கூடயா சேர்த்து வைக்க தான் கடவுளுடைய வேலை பார்த்தீங்களா. ஆ கடவுள் வேலையே இல்லையா என்ன? சரி என்ன சொல்ல, எனக்கு சிரிப்பாக தான் வருது. அநேகமாக இப்போ வந்து ரெண்டா ஃபஸ்ட்டு ஒருத்தன், இப்போ செகண்டு, அநேகமாக இன்னும் சில மாதங்களுக்கு அப்புறம் இன்னொருத்தவங்க கூடயும் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டாலும் நம்ம ஆச்சரியப்படக்கே இல்லை. எதனால் அப்படின்னா நல்ல இவங்களுக்கு வந்து சோசியல் மீடியா மூலியமாக நல்லா காசு வருது, பணம் வருதுனாக்கெல்லாம் எவங்க கூட வேணாலும் எத்தனை பேர் கூடனாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ போட்டு டான்ஸ் ஆடிட்டு பார்த்தீங்கன்னா ஊர் சுற்றிட்டு அலையும். இந்த தற்கொலைக்கெலாம் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா டேலண்ட்டுமே கிடையாதுங்க. எவனோ ஒருத்தன் பாடல் வரி எழுதி சினிமாவில் பார்த்தீங்கன்னா அதை வெளியிட்டு அதை பார்த்தீங்கன்னா இந்த தற்கொலைகளை எடுத்து டான்ஸ் ஆடி வீடியோ போட்டு தவிர வேறு ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அந்த டேலண்ட்டுமே கிடையாது. ஆனால் இந்த தற்கொலைகளையும் பார்த்தீங்கன்னா நிறைய தற்கொலைகளையும் த பாராட்டிட்டு கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கிடக்கு பாருங்க. அதை நினச்சா தான் ப எனக்கு பரிதாபமாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி லூசுகளை ப பயன்படுத்தா இந்த மாதிரி லூசுகள்லாம் நல்லா காசு பணம் வீடுன்னு செட்டில் ஆகிட்டு இருக்குது. ஆனால் அது தெரியாமல் நிறைய தற்கொலை இவங்களுக்கு வீடியோ பார்த்துட்டு லைக் போட்டு கிடக்குவ. ஆ என்ன சொல்ல, கொஞ்சமாவது திருந்துங்கடா தொலைங்கடா. இந்த மாதிரி தற்கொலைலாம் ஏன் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை.